இருளை குறித்து எப்போதும் ஒரு அச்சம் இருக்கும். இருட்டினுடைய கோளாறு என்ன அப்படின்னா, இருட்டு எதையும் காட்டாது, இருட்டு எல்லாவற்றையும் மறைத்து வைத்துக்கொள்ளும். ஆகையினால் இருள் கொடுமையானது என்று சைவ சித்தாந்தத்தில் குறிப்பாக சொல்லப்படும். இருள் மிகவும் கொடுமையானது. ஏன்? ஏனென்றால் அது எதையும் காட்டாது, அறிவை விளங்க விடாது. அறிவு வேண்டுமென்றால் நாம் பார்க்க வேண்டும். பார்வை புலனுக்கு தட்டுப்படாமல் இருட்டு எல்லாவற்றையும் மறைத்துவிடும். ஆகையினால் இருள் கொடியது. ஆனால் இருளை விட மிக கொடியது ஒன்று இருக்கிறது. அது எது அப்படின்னா, இருளால் விளைவிக்கப்படுகிற அறியாமை. இருளையும் அந்த அறியாமையும் பற்றி பேசும்போது சைவ சித்தாந்தம் அவற்றுக்கு ஒரு அழகாக ஒரு செய்தி சொல்வார்கள். ஒரு பொருளும் காட்டாது இருள் தனதுருவம் காட்டும், இரு பொருளும் காட்டாது இது என்று அறியாமையை குறித்து சொல்லும்போது திருவருட்பயனில் சொல்லுவார்கள். இருட்டில் இருக்கிற சிக்கல் என்னன்னா, இருட்டுக்குள்ளே நிற்கிற பொருளோ ஆளோ தெரியாது. இப்போ நான் இருட்டுக்குள்ளே நிற்கிறேன் அப்படின்னா, மேடை திடீர்னு இருட்டாகி விட்டது என்றால் இந்த இருட்டுக்குள் யார் இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியாதே தவிர இருட்டாக இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இருட்டு தெரியும், இருட்டுக்குள்ள என்ன இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆனால் அறியாமையில் இருக்கிற சிக்கல் என்ன என்றால், அறியாமை இருக்கிறது என்பதே நமக்கு தெரியாது. நமக்கு அறிவில்லைங்கிறதே நமக்கு தெரியாது. நம்ம யாரையாவது பார்த்து உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டால் அவன் கோவப்படுவான். ஏன்னா தனக்கு இருக்கு அப்படின்னு அவன் நம்புறான். அவன் பதிலுக்கு கேட்பான், உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு. நமக்கு கோபம் வரும், ஏன்னா நமக்கு அறிவு இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். அறியாமையில் உள்ள சிக்கல் என்ன அப்படின்னா, இருளில் இருக்கிற நன்மை என்னன்னா, இருள் தன்னை காட்டும், தன்னை சேர்ந்த பொருளை காட்டாது. அறியாமையில் இருக்கிற சிக்கல் என்ன அப்படின்னா, அறியாமை தனக்குள் இருக்கிற பொருளையும் காட்டாது, தன்னையும் காட்டாது. தான் அறியாமையில் இருக்கிறோம் என்பதே தெரியாது. இதே மாதிரி தான் அடிமை நிலைக்கும். அறியாமை எப்படி முட்டாளுக்கு தன்னை முட்டாள் என்று தெரியாதோ, அதை போலவே அடிமைக்கும் தன்னை அடிமை என்று தெரியாது. அவன் பாட்டுக்கு அடிமை நிலையில சுகமா இருப்பான். அந்த பானையில, வெந்நீர் பானையில் போட்ட ஆமைக்கு எப்படி அது கதகதப்பாக இருக்கிறதோ, தான் அழிய போகிறோம், வெந்து போக போகிறோம் என்று தெரியாமல் அது அந்த கதகதப்பில் மகிழ்ந்து அதில் திளைத்து கொண்டிருக்கிறதோ, அதை போலவே அறியாமையில் இருக்கிறவனும் அடிமை தலையில் இருக்கிறவனும் அதில் திளைத்து கொண்டிருக்கிறான். அது தனக்கு அழிவையே கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை அவன் அறிவதில்லை. ஆகையினால் அது இருளை விட மிகவும் மோசமானது. ஏனென்றால் அதை குறித்த சுரணையோ ஓர்மையோ அவர்களுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் அதில் இருக்கிற கோளாறு. கிரேக்க மெய்யியல்ல பிளேட்டோவினுடைய பிளேட்டோன்னு ஒரு பெரிய அறிஞர் இருக்கான், ஒரு மெய்யியல் அறிஞர். சாக்ரட்டீஸினுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில். இந்த பிளேட்டோ வந்து ஒரு சின்ன கதை சொல்றான், அறியாமை எவ்வளவு கொடுமையானது அப்படின்னு காட்டுறதுக்காக. ஒரு குகை, இந்த குகைக்குள்ள சில மனிதர்களை கட்டி வைத்திருக்கிறார்கள். மனிதர்கள் பிறந்ததிலிருந்தே அங்கே தளைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வெளி உலகம் எப்படி இருக்கும் என்பதே தெரியாது. குகை முழுக்க இருட்டு. இந்த குகையில மனிதர்கள் கட்டி வைக்கப்பட்டிருக்கிற இடத்திற்கு பின்னால ஒரு தீக்குண்டம் ஒன்று எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த தீயினுடைய தீக்கும் இந்த மனிதர்கள் கட்டி வைக்கப்பட்டிருக்கிற இடத்திற்கும் இடையில யாராவது நடந்து போனால் அவர்களுடைய நிழல் எதிரில் இருக்கிற சுவரில் தெரியும். இந்த சுவரில் என்ன தெரியுதோ அதுதான் இந்த அடிமைகளுக்கு தெரியும். இந்த கட்டி வைக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு சுவரில் தெரிகிற பிம்பங்கள் மட்டும்தான் தெரியுமே ஒழிய அவர்களுக்கு அவற்றினுடைய உண்மை உருவமோ வெளி உலகம் எப்படி இருக்கிறது என்பதோ எதுவுமே தெரியாது. இவர்கள் இதையே பார்த்து இதை மட்டுமே உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு கழுதை பொம்மையை தூக்கி கொண்டு போனால் அந்த கழுதை பொம்மையினுடைய நிழல் தெரியும். அதை பார்த்து இது ஏதோ ஒரு பெரிய உருவம் என்று அவர்கள் நினைப்பார்கள். இப்படி பார்த்து கொண்டே இருந்த நிலையில் ஒருவன் மட்டும் எப்படியோ சங்கிலியை உடைத்து கொண்டு வெளியே போய்விட்டான். வெளியே போனால் அவனால் பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் வெயில் கண்ணை கூசுகிறது, கண்ணை தழைத்துக் கொள்கிறான். அவனால் பார்க்க முடியவில்லை. தரையிலேயே பார்க்கிறான். பிறகு மெல்ல கண்ணுக்கு அந்த வெளிச்சம் பழகுகிறது. வெளிச்சம் பழகிய போது எதிரில் இருப்பதை பார்க்கிறான், மரங்களை பார்க்கிறான். பிறகு மெல்ல தலையை தூக்கி சூரியனையே பார்க்கிறான். உலகம் இவ்வளவு அழகானது, இவைதான் உண்மையாகவே இருக்கிறவை, நாம் இதுவரை பார்த்ததெல்லாம் வெறும் நிழலாட்டங்கள் தான் என்பதை அவன் அறிந்து கொள்கிறான். அப்ப இவ்வளவு நாள் நாம் அறிந்ததென்பது அறிவில்லை, அது அறியாமை. இப்போது அறிகிறது தான் உண்மை அறிவு என்று அவன் கருதுகிறான். கருதிய உடனேயே உள்ளே அடிமைப்பட்டு கிடக்கிற தன்னுடைய தோழர்களுக்கு இவற்றை சொல்ல வேண்டும். நீங்கள் இங்கே பார்க்கிற எதுவும் உண்மை இல்லை, வெளியில் உண்மை உலகம் இருக்கிறது, அதுதான் உண்மை. உங்களுடைய அறியாமையிலிருந்து விடுபட்டு உண்மையை தரிசிக்க வாருங்கள் என்று அழைப்பதற்காக உள்ளே வருகிறான். உள்ளே வந்து அவர்களுடைய சங்கிலியை தளைத்து விட்டு உண்மை வெளியில் இருக்கிறது, அதை தரிசிக்க வாருங்கள் என்று கூப்பிடும் போது அவர்கள் இவனை திட்டுகிறார்கள். உனக்கு கிறுக்கு பிடித்து விட்டது, உனக்கு புத்தி கலங்கி விட்டது, இங்கே எவ்வளவு சௌகரியமாக இருக்கிறது கண்ணுக்கு கூசாமல், நீ வந்து வெளியே எதையோ பார்த்து விட்டு மனம் கலங்கி போய் பித்தாகி போய் ஏதேதோ உளறுகிறாய், ஆகையினால் நீ எங்களுடைய நிம்மதியை குலைப்பதற்காக வந்திருக்கிறாய் என்று அறிவு சொன்னவனை அடிப்பதற்காக போகிறார்கள். அறியாமையினுடைய கேடு என்பது அவ்வளவு மோசமானது.